அனைவருக்கும் வணக்கம். பாண்டு மகாராஜா திக்விஜயம் மேற்கொண்டு ஹஸ்தினாபுரத்துக்கு தீங்கு செய்த மன்னர்களையும் ஹஸ்தினாபுரத்தின் ஆட்சிக்கு உட்பட்ட சிற்றரசர்களுக்கு தீங்கு செய்த மன்னர்களையும் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்த அரசர்களையும் வென்று பற்பல செல்வங்களோடு ஹஸ்தினாபுரம் திரும்பினதையும் அந்த செல்வங்களை யுத்தத்துல பங்கேற்றவர்களுக்கும் பீஷ்மருக்கும் விதுரருக்கும் தன் தாய் அம்பாலிகைக்கும் கொடுத்ததையும் முந்தைய பதிவுல பார்த்தோம். இனி அடுத்து என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். யுத்தம் முடித்து வந்த பாண்டு மகாராஜா தன் இரண்டு மனைவிகளோட அரண்மனையை விட்டு நீங்கி வனத்துக்கு போறாரு. அந்த வனத்துல வேட்டையாடி மகிழ்ச்சியா நாட்களை கழிக்கிறாரு. இமயமலையோட அழகான தெற்கு பகுதியில உள்ள சிகரங்கள்லையும் அடர்ந்த காடுகள்லையும் தன் மனைவிகளோட மகிழ்ச்சியோட வசிக்கிறாரு. விசித்திரமான கவசத்தோடையும் கத்தியோடையும் வில் அம்புகளோடும் அழகான இரண்டு மனைவிகளோடும் வனத்துல சஞ்சரித்த பாண்டுவை பார்த்த மக்கள் அவரை ஒரு தேவகுமாரன் அப்படின்னு நினைக்கிறாங்க. வனத்தில் வசித்த பாண்டு மகாராஜாவுக்கு தேவைப்படுற அத்தனை பொருட்களையும் அஸ்தினாபுரத்திலிருந்து திருதராஷ்டிரன் பணியாட்கள் மூலமா வனத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு. அந்த பணியாட்களும் சோம்பல் இல்லாம மகிழ்ச்சியோட அந்த பொருட்களை பாண்டு மகாராஜா கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. ஒரு நாள் பாண்டு மகாராஜா வேட்டையாட அடர்ந்த காட்டுக்குள்ள போறப்போ புணர்ச்சியில ஈடுபட்டிருந்த இரண்டு மான்களை பார்க்கிறாரு. தங்க பிடிகளோடையும் அழகான சிறகுகளோடும் கூடிய விரைவாக செல்லக்கூடிய தனது அம்புகளை எடுக்கிறாரு. ஐந்து அம்புகளால அந்த ஆண்மானையும் பெண்மானையும் தாக்குறாரு பாண்டு. ஆனா தாக்கப்பட்டு வீழ்ந்தது என்னவோ மான் அல்ல, மான் வடிவில் இருந்த ஒரு ரிஷியும் அவருடைய மனைவியும். அடிபட்டு வீழ்ந்த மானிடமிருந்து மனித குரல் வந்ததும் அதை கேட்ட பாண்டு அதிர்ச்சியாகி தன்னால் வீழ்த்தப்பட்ட மான்களுக்கு அருகே போய் பார்க்கிறாரு. மதி விதிய வெல்லுதோ இல்லையோ, ஆனா விதி எப்பவுமே மதிய வெல்லுது. விதி வசத்தால மதியுள்ளவனும் துன்பத்தை அடையறான். அப்படித்தான் பாண்டுவும் இப்ப துன்பத்தை அடைய போறாரு. பாண்டு மகாராஜாவை பார்த்த மான் வடிவத்துல இருந்த அந்த ரிஷி, பரத வம்சத்தவனே, எப்போதும் தர்மத்தையே சிந்தையில் கொண்ட வம்சத்தில் பிறந்த உனக்கு இன்று மதி மூடப்பட்டது ஏன்? அறிவீனத்தால் இப்படி ஒரு தவறை செய்து விட்டாயே அப்படின்னு உயிருக்கு போராடிட்டு இருந்த அந்த ரிஷி சொல்ல, வேட்டையாடுவதையும் மிருகங்களை கொல்வதையும் அரச தர்மம் அனுமதிக்குது, இது தவறு அல்ல. நீங்க தான் அரச தர்மம் தெரியாம என்ன திட்டுறீங்க, இது தவறு. அகஸ்திய மகரிஷி கூட ஒரு சமயம் அடர்ந்த காட்டுல சத்திரயாகம் செய்யறப்போ எல்லா தேவதைகளையும் உத்தேசித்து தண்ணீரை தெளிச்சு எல்லா மிருகங்களையும் வேட்டையாடினது தெரியாதா?
பிராமணர்களால வகுக்கப்பட்ட ராஜ தர்மத்தின்படி வேட்டையாடுவது தவறு அல்ல. ராஜ தர்மப்படி நடந்த என்ன நீங்க இகழ்றது ராஜ தர்மத்தை உருவாக்குன பிராமணர்களை இகழ்றதுக்கு சமம். வீரர்கள் எப்பவுமே பகைவர்களை நேரடியா மட்டும் அழிக்கிறது இல்லை. பகைவர்கள் ஏமாந்த போது வதம் செய்வது சிறப்பான செயலா சொல்லப்படுது. அஜாக்கிரதையா இருந்தாலும் சரி, ஜாக்கிரதையா இருந்தாலும் சரி, மறைஞ்சிருந்து அநேக உபாயங்களை கையாண்டு அவர்களை கொல்வதை சாஸ்திரம் அனுமதிக்கிறது. அதை போலதான் நான் மறைஞ்சிருந்து உங்களை வீழ்த்தினத தவறுன்னு சொல்லி என்ன நிந்திக்காதீங்க அப்படின்னு பாண்டு மகாராஜா அந்த மான் கிட்ட சொல்லி முடிக்கிறாரு. அதை கேட்ட மான் உருவத்துல இருந்த அந்த ரிஷி, ராஜாவே, மிருகங்களை கொல்றவனை நான் தூஷிக்கல, எனக்காகவும் நான் தூஷிக்கல, என் மேல நீங்க அம்பு செலுத்தினதுக்காகவும் நான் உங்களை கோபிக்கல. உலக உயிர்கள் எல்லாம் விரும்புற புணர்ச்சியில ஈடுபடுறப்பதான் நீங்க என்ன வீழ்த்தணுமா? புணர்ச்சி முடிகிற வரைக்கும் காத்திருந்து அதன் பின் என் மீது பானங்களை செலுத்தி இருக்கலாம் அல்லவா? புணர்ச்சியில் ஈடுபட்டிருக்கும் எந்த ஒரு உயிரையும் தர்மம் தெரிந்த ஒருவன் கொல்வானா? சந்ததியை உண்டு பண்ணுவதற்காக நான் இந்த பெண்மாடோட புணர்ச்சி செய்துட்டு இருந்தேன். அதை நீங்க தடுத்துட்டீங்க. உங்களால இந்த புணர்ச்சி வீணாக்கப்பட்டது. உயர்ந்த வம்சத்துல பிறந்த உங்களுக்கு இது தகுதியான செயல் அல்ல. இது மிகவும் கொடுமையான காரியம். எல்லா உலகத்தாராலும் நிந்திக்கப்பட்ட விஷயம். பெரும் பாவம் இது. பெண்களோடு கூடும் கூடலின் மேன்மையையும் சாஸ்திர தர்மங்களையும் ராஜ நீதியையும் செம்மையாக அறிந்த நீங்க இப்படிப்பட்ட பெரும் பாவத்தை செய்துட்டீங்க. ஹிம்சை செய்கிறவர்களையும் பாவம் செய்கிறவர்களையும் அறம் பொருள் இன்பம்னு எந்த தர்மங்களையும் அறியாத மனிதர்களையும் கொல்ல வேண்டிய நீங்க காய் கனி இலை தழைகளை உண்டு அமைதியாக மான்வேடத்தோடு வசித்து வந்த என்ன, நிரபராதியான என்ன வீழ்த்தினதால உங்களுக்கு என்ன கிடைச்சது? எந்த தவறும் செய்யாத என்னையும் என்னுடைய மனைவியும் நாங்கள் புணரும் வேளையில ஹிம்சை செய்ததால நீங்க உங்களோட மனைவியோட புணரும் வேளையில உங்களை அறியாமலே மரணம் உங்களை தழுவும். தவத்தில் சிறந்த கிந்தமன் எனும் முனிவன் நான். மனிதர்களாக வாழ விருப்பம் இல்லாம மான் வடிவம் எடுத்து காட்டுல மகிழ்ச்சியோட வாழ்ந்துட்டு இருந்தோம். மான் வடிவத்துல இருந்த என்னை கொன்றதால உங்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படாது. ஆனா உங்களுடைய முடிவு காலத்துல எந்த மனைவியோட நீங்க கூட எத்தனம் செய்யறீங்களோ அந்த மனைவி தான் உங்களை யமலோகத்துக்கு அன்போட கூட்டிட்டு போவாங்க. நான் எப்படி காம சுகத்துல இருந்தப்போ உங்களால வீழ்த்தப்பட்டேனோ அது போலவே காம சுகத்துல நீங்க திளைத்திருக்கும் வேளையில மரணம் உங்களை வீழ்த்தும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டு கிந்தமர் எனும் அந்த முனிவர் தன் உயிரை விடுறாரு. சாபம் பெற்ற பாண்டு அடுத்து என்ன செய்ய போறாரு, அத அடுத்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.